என்னடா இது மரங்கள் எல்லாம் நல்லா அழகாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இதுதான் Freezing Rain. Freezing Rain பெய்கிற டைமில் இப்படித்தான் மரங்கள், நில மேற்பரப்புகள் எல்லாம் நல்லா சைனியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே மரங்களை பாருங்க, சின்ன சின்ன ஐசிக்கள் மாதிரி வந்திருக்குது. இதுகளெல்லாம் மழை துளி ஃப்ரீஸ் ஆகி இருக்குது. இந்த நேரத்தில் நிலம் சரியாக வழுக்கிற தன்மை இருக்கும். நாங்கள் கவனமாக தான் போகணும். சினோ சொறு சொறுப்பாக இருக்கிற சினோவில் நாங்கள் காலை வச்சோம்டா அதில் வழுக்கிற தன்மை குறைவாக இருக்கும். ஆனால் அந்த சினோ ரிமூவ் பண்ணின இடத்துல நாங்கள் காலை வச்சோம்டா அந்த இடத்துல மழை இந்த Freezing Rain பெஞ்ச இடமெல்லாம் நல்ல வழுக்கும், ஸ்லிப்பரியாக இருக்கும். அவதானமாக போகணும். கா
ஃப்ரீசிங் இந்த ரெயின் பெய்கிற டைமில் நாங்கள் வெளியில் இயன்றவரை செல்கிறத அவாய்ட் பண்ணணும், தவிர்க்கணும். ஏனென்றால் நல்ல வழுக்கிற தன்மையாக இருக்கும். சின்னாக்கள் பெரியாக்கள் கவனமாக இருக்கணும்.
தெரியும், இப்படித்தான் இருக்கும். சரியான வழுக்கிற தன்மையாக இருக்கும். குளிர்காலத்தில் மரங்களில் இலைகள் இருக்காது. ஆனால் இப்படி Freezing Rain பெஞ்சிருக்கக்குள்ள மரத்தை பார்க்க அழகாக இருக்கும். ஆனால் நிலத்தில் வழுக்கும். இந்த காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye. மீண்டும் ஒரு அழகிய காணொளியோடு சந்திக்கிறேன்.